பிதாவே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். மீகாவின் புத்தகம் 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். இன்னைக்கு காலையில் இந்த அதிகாரத்தை நான் தியானித்துக் கொண்டிருந்த பொழுது ஆவியானவர் இந்த வசனத்தை தந்தாருங்க. ரொம்ப அழகாய் தேவன் நம்மை நடத்துகிற பாதைகள் எல்லாம் அற்புதமாய் வித்தியாசமானதாய் இருக்கும் என்பதை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். நன்றாய் கவனியுங்கள். மீகா 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது, எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை நான் காண பண்ணுவேன். எகிப்து நாட்டிலிருந்து நீங்கள் புறப்பட்டு வந்த நாளில் நடந்தது போல நான் அவர்களுக்கு வியத்தகு செயல்களை காண்பிப்பேன் என்று சொல்லி தேவன் அழகாய் நமக்கு வாக்குத்தத்தங்களை தந்திருக்கிறாருங்க. வசனத்தை நல்லா கவனிங்கள. நானே உங்களுக்கு அதிசயங்களை காண பண்ணுவேன், வியத்தகு செயல்களை எந்த மனுஷராலும் செய்ய முடியாத அற்புதங்களை உனக்கு நான் செய்வேன். மனுஷர் காணும்படியாக அல்ல, மனுஷர்கள் ஆச்சரியப்படும்படியாய் அவர்களுக்கு முன்பதாய் உன்னை நான் உயர்த்துவேன், உனக்கு அதிசயங்களை செய்வேன், உன்னை அற்புதமாய் நான் வழி நடத்துவேன். இந்த வார்த்தை இன்னைக்கு நமக்குரியதான் இருக்கிறது. ஆமேன் என்று சொல்லி எடுத்துக்கொள்ளுங்க. தேவன் இன்றைக்கு நீ அதிசயங்களை காண பண்ண போகிறார் ஐயா. என் ஆண்டவன் வாழ்க்கையில் அதிசயங்களை காண பண்ண போகிறார். ஏன் தெரியுமாங்க? இன்னைக்கு இந்த உலகத்துல அதிசயங்களை காணும்படியாகவே நம்மை தேவன் உண்டாக்கி வைத்திருக்கிறார். நமக்கு கொடுக்கப்படுகிற ஒவ்வொரு காலகட்டத்திலும் சரி, எத்தனை உபத்திரவங்களை சந்திக்கிறோம், அப்படித்தானே போராட்டங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த நேரத்தில் புலம்பி தவிப்போம், ஐயோ உதவி செய்வதற்கு எந்த விதமான ஒரு மனுஷரும் இல்லையே, எந்த வழியும் நமக்கு திறக்கப்படவில்லை என்று சொல்லி அப்படிப்பட்ட அடைக்கப்பட்ட வாசல்களின் மத்தியிலே, நெருக்கப்பட்ட உபத்திரவத்தின் மத்தியிலே, எழும்ப முடியாமல் மூச்சு விட முடியாமல் தள்ளப்பட்ட ஒரு சூழ்நிலையில தேவன் ஒருவரை நமக்கு அதிசயங்களை செய்ய முடியும் என்பதை விளங்க பண்ணுவதற்காகத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நானே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயம் உண்டாக போகிறது. நீங்கள் நினைத்திராத ஒரு மாபெரும் சந்தோஷத்தை தேவன் உங்களை தந்து உங்களை வழிநடத்த போகிறார். எத்தனையோ துக்கங்கள் வேதனைகள் உங்களை அழுத்தி இந்த நாட்களில் கண்ணீரோடு கூட நீங்கள் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், என் மகளே, என் மகனே, நீ கவலைப்படாதே. நீ கண்ணீர் சிந்தின நாட்களுக்கெல்லாம் சேர்த்து உனக்கு பதில் வருகிறது. உன்னை நான் அதிசயங்களை காண பண்ண போகிறேன், உன்னை அற்புதத்தை காண பண்ண போகிறேன். எது முடியாது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாய், உன் வாழ்விலே நான் முடித்துக் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறபடியினாலே நீ கலங்காதே. இது வார்த்தை ரொம்ப ஒரு அழகான வார்த்தைங்க. காலாண்டு என்னோடு கூட பேசின ஒரு காரியம், எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போல. இந்த வார்த்தை நல்லா கவனிங்க. எகிப்து தேசத்தை விட்டு தேவன் அவர்களை மீட்டுக் கொண்டு வருகிறார். தெரிந்த ஒரு நிகழ்ச்சி தான். இஸ்ரவேல் ஜனங்கள் 400 ஆண்டுகள் அடிமையாக இருந்தார்கள் எகிப்து தேசத்தில். அந்த அடிமைத்தனத்தில் வாழ்ந்த அந்த நாட்களில் அவர்களுக்கு வழக்காடுவதற்கு எந்த மனுஷரும் கிடையாது. இவர்களே கதறி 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 அழுது அழுது வேதனைப்பட்டு அந்த ஜெபம் கேட்கப்பட்டு 400வது வருஷத்துல தாங்க அவர்கள் அற்புதத்தை பெற்றுக்கொள்ளும்படியான ஒரு வழியை தேவன் உண்டாக்கி கொடுக்கிறார். மொத்தம் எகிப்திலே அவர்கள் 430 ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். அந்த 30 ஆண்டுகள் யோசேப்பின் நாட்களாய் இருந்தபடியினாலே அந்த 30 ஆண்டுகள் அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சோ அந்த 30 ஆண்டுகள் கழித்து யோசேப்பு மரித்த உடனே, யோசேப்பு மரித்த பிற்பாடு நல்லா கவனித்துக் கொள்ளுங்க, அங்கு யோசேப்பை அறியாத ஒருவன் வருகிறான். அவன் இஸ்ரவேல் ஜனங்களை கொடுமைப்படுத்துகிறான், இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைப்படுத்துகிறான். நான் சொல்லட்டுமா, கர்த்தரை அறியாத ஜனங்கள் தான் நம்மை அடிமைப்படுத்துவார்கள். தேவனை அறியாத ஜனங்கள், அவங்க ஜெபிக்கிறவங்களா இருக்கலாம், வேதம் வாசிக்கிறவங்களா இருக்கலாம், அவங்க யாரா வேணாலும் இருக்கலாம். ஆனா தேவனை அறியாதவர்களாக இருக்கின்ற பொழுது அவர்கள் ஜனத்தை காயப்படுத்துவார்கள், கொடுமைப்படுத்துவார்கள். இந்த வார்த்தை எடுத்துக்கொள்ளுங்க. நான் நம்பி கொடுத்தேன் பிரதர், எல்லாரும் ஜெபிக்கிறவங்க, ரட்சிக்கப்பட்ட குடும்பம் நம்பி கொடுத்தேன் பிரதர். அங்கே பொண்ணு போய் ரொம்ப கஷ்டப்படுறா, ரொம்ப வேதனைப்படுதா, கண்ணீரோடு கூட இருக்கிறீங்களா? இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு அதிசயங்களை காண பண்ணுகிறவராய் இருக்கிறார். என் பிள்ளைகளே, நீங்க கலங்காதிருங்கள், என் பிள்ளைங்களை கலங்காதிருங்கள். நம்ம சில நேரம் ஏமாறுவோம், உண்மைதான். ஏன் அப்படின்னா கர்த்தரை நம்பாமல். நல்லா கவனிங்க, நம்ம உடனே ஒரு தீர்மானம் பண்றோம். என்ன தீர்மானம்னா, நல்ல ஆண்டவர்கள் இருக்கிற நம்முடைய வாழ்க்கையில நம்ம வீட்டுக்கு நல்ல ஆண்டவர்கள் இருக்கிற பொண்ணு பையன் வேணும்னு சொல்லி நிறைய காரியத்தை முன்வைக்கிறோம். நல்ல விஷயம்தான். ஆனா நல்லா கவனிங்களேன், நம்ம என்ன செய்ய நினைக்கிறோம் அப்படின்னா, என் தேவன் எனக்கு ஒரு அற்புதத்தை செய்கிறத அதை யோசிக்காம நம்முடைய மைண்டில் யாரை பார்த்தாலும் நம்ம ஒரு முடிவு பண்ணுறோம் பாருங்களேன், ஒரு தீர்மானம் பண்ணுறோம். இவங்க ரட்சிக்கப்பட்டவங்க, இவங்க ரட்சிக்கப்படாதவங்க, ஓ இவங்களுக்கு ஆண்டவர் இருக்கிறார், இவங்களுக்கு ஆண்டவர் இல்லை, இப்படி பல விதத்தில் நம்ம தீர்மானம் பண்ணி நம்மளே என்ன செய்கிறோம்னா தேவனிடத்தில் சேராமல் தேவனிடத்தில் கேட்காமல் ஒரு முடிவுக்கு வந்துருந்தோம் நம்ம. அதனால சில இடங்களை மாட்டிக்கொள்ளுகிறோம். நம்ம நினைப்போம் இவங்க ரட்சிக்கப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி நினைப்போம். ரட்சிப்பு என்றால் என்னன்னே தெரியாத எத்தனையோ கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள் இன்றைக்கு. எத்தனையோ கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க இன்னைக்கு. சர்ச்சுக்கு போவாங்க, ஆராதிப்பாங்க, பைபிள் வாசிப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனா ரட்சிப்புனா என்னன்னு தெரியாது. வேதம் ரொம்ப அழகாய் சொல்லுகிறது. நாங்க நம்பி கொடுத்து நீங்க சொல்றீங்க ஏமாந்துட்டோம்னு. ஆனா வேதம் ரொம்ப அழகாய் சொல்லுகிறது, பரவாயில்லை, நான் உனக்கு அதிசயத்தை காண பண்ண போகிறேன், நான் உனக்கு அற்புதத்தை காண பண்ண போகிறேன். உன் பிள்ளை அடிமையா இருக்கிறதா, உன் குடும்பம் அடிமையா இருக்கிறதா, உன் வாழ்க்கை அடிமையா இருக்கிறதா, எல்லாம் உன்னை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறதோ, இன்றைக்கு நான் உனக்கு ஒரு விடுதலை தரப்போகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒருவேளை பாவம் நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருக்கலாம், மேட்டிமை அடிமைப்படுத்தி வைத்திருக்கலாம், ஏதோ ஒரு குணம் உங்களை அடிமைப்படுத்தி உங்க வாழ்வை சீரழித்துக் கொண்டிருக்கலாம். சில நேரங்களில் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வரும் நமக்கு, ஒரு வேலையா இருக்கட்டும், ஒரு நல்ல ஒரு உயர்வான காரியமா இருக்கட்டும். ஆனா வாயால கெடுத்துரும் பாருங்களேன். சல சலன் பேசி நம்முடைய பலவீனம் அதுவாகத்தான் இருக்கும். அதை பிசாசு பயன்படுத்தி வரக்கூடிய ஆசீர்வாதத்தை தடை பண்ணிடுவான். ஒருத்தங்களை புரிந்து கொள்வதற்கு நம்ம தேவையில்லாத நிறைய வார்த்தை நம்மளே போட்டு அந்த ஆளை நம்மளை வெறுக்க வச்சிருவோம். நீங்க நிறைய பார்த்தீங்கன்னா தெரியும், ஞானம் இல்லாம வரக்கூடிய ஆசீர்வாதங்களை தடை பண்ணுகிறோம். இஸ்ரேல் ஜனங்கள் ஞானம் இல்லாமல் இருந்தார்கள், உண்மைதான். அடிமையாக்கப்பட்டவர்கள் புலம்பி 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 பிரச்சனை நினைத்து தவித்துக் கொண்டிருந்தார்கள். யோசேப்பு அறியாத மன நிமித்தமாய் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். அப்புறம் 400 வருஷம் அவங்க வாழ்க்கை கடினமான பாதையாக தான் இருந்தது. ஆனால் கர்த்தர் மீட்டு கொண்டு வந்து அவர்களை ஆசீர்வதிக்கிறார், கானானை காண பண்ணுகிறார். இன்னைக்கு அதைத்தான் நமக்கு சொல்லுகிறாரு, எகிப்திலிருந்து ஜனத்தை மீட்டு கொண்டு வந்தேன் அல்லவா, அப்போ என்ன என்ன அற்புதங்கள்லாம் செய்தேனோ அதை உன் வாழ்க்கையில் செய்வேன் ஆண்டவர் சொல்றாரு. எகிப்தியர்களை இஸ்ரவேல் ஜனங்கள் வெளியே வருகிற பொழுது கொள்ளையிட்டார்கள். நல்ல கவனிங்க, நீங்க சாத்தானின் தந்திரங்களை எல்லாம் நிர்மூலமாக்கி சாத்தானுக்குள் இருக்கிற நல்ல கவனிங்களை பொக்கிஷங்களை கொள்ளையிட்டு வருவீர்கள். அதான் உண்மை. நீ சொல்றோம்ல, அவன் அவ்வளவு கொள்ளடிக்கான், அவ்வளவு சம்பாதிக்கிறான், ஏமாத்துறான், நல்லா இருக்கான், அவனை நீங்கள் கொள்ளையிடுவீர்கள். நல்ல கவனிங்க, நீங்கள் கொள்ளையிடுவீர்கள், சாத்தானின் தந்திரங்களை கொள்ளையிடுவீர்கள். பயப்படாத, கர்த்தர் செய்வார். அதை இரும்பு தாழ்பாளை முறித்து வெண்கல கதவை உடைத்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை எடுத்து தருகிறவர் ஆண்டவர். நீங்கள் கொள்ளையிடுவீர்கள். ரெண்டாவது, காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் அவர்களுக்கு உண்டானது. நீங்க பலனாய் இருப்பீங்க. கர்த்தர் உங்களை சகலத்திலும் பலனாய் வைத்திருப்பார். சாத்தானுக்கு பயப்படாமல், தந்திரங்களுக்கு பயப்படாமல், எதிரிகளுக்கு பயப்படாமல் நீங்கள் காண்டா மிருகத்துக்கு ஒத்த பலனாய் நீங்கள் இருப்பீர்கள். மூன்றாவது, மான்கால்களுக்கு ஒத்த கால். துள்ளி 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 பலன் பலன் பலனோடு ஓடிக்கொண்டே இருப்பீர்கள். டயர்டாக மாட்டீங்க. எவ்வளவு உயரத்துக்கும் நீங்கள் ஏறுவீர்கள். இப்படி வாக்குத்தத்தங்களையே அவர் கொடுக்கிறாருங்க. இதெல்லாம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் கொடுத்த ஆசீர்வாதங்கள். சரீர சுகம், உலக ஐஸ்வர்யங்கள், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் தேவன் கொடுத்தார். பூமியில வாழ்வதற்கும் கர்த்தரோடு இணைந்திருப்பதற்கும் உண்டான கிருபையை தேவன் அவர்களுக்கு கொடுத்தார். இன்னைக்கு உங்களுக்கு அது உண்டாகிறது. நீங்க நினைக்கிறீங்க என்னை ஆண்டவர் கைவிட்டு விட்டாரா? இல்லை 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 இல்லை. என் பிள்ளை வாழ்க்கை முடிஞ்சதா? இல்லை, முடியல. உங்களுடைய அதிசயங்களை காண பண்ணுவார். நீங்கள் அதிசயங்களை காணும்படியே தேவன் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். கலங்காதிருங்க. ஏன்னா ஏசப்பா ரொம்ப நல்லவருங்க. உங்களை என்னை நேசிக்கிறவராய் இருக்கிறபடியினால இந்த காலை நேரத்தில் அதிசயம் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அதில் மேலாய் தேவன் உங்களுக்கு அற்புதங்களை செய்கிறவராய் இருக்கிறார். கண்களை மூடுவோமா? பிதாவே, எங்கள் பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிற ஆண்டவர், அதிசயங்களை காண பண்ணுவேன் என்கிற எங்கள் ஆண்டவர், சமாதானம் இல்லாமல் சந்தோஷம் இல்லாமல் பலவீனத்தோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைங்க வாழ்க்கையில இன்றைக்கு அதிசயங்கள் உண்டாகட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து நான் ஆசீர்வதிக்கிறேன். பிள்ளைகளுக்கு விரோதமான தடைகள் விலகுவதாக. எகிப்திலிருந்து புறப்பட்ட நாளில் நான் செய்த அற்புதங்களை என் பிள்ளைகளுக்கு செய்வேன் என்கிற வார்த்தையின்படி ஆண்டவரே, இன்றைக்கு பிள்ளைங்க வாழ்க்கையில் அற்புதங்கள் உண்டாகட்டும். எல்லா எகிப்தின் அடிமைத்தனங்களெல்லாம் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினால்.
பிள்ளைகளை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் என்னை கட்டவிழ்க்கப்படுவதாக என்று நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்க, கிருபையாய் தாங்கி நடத்துங்க. தேவ அன்பினை பிள்ளைகளை தாங்கிக் கொள்ளட்டும். அவர்கள் பார்க்கின்ற ஒவ்வொரு காரியமும் அதிசயமாய் இன்றைக்கு நிகழ்வதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.